ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவீதம் வட்டி வீதம் ஒன்பது ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்றாங்க. ஸோ ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அளவு முப்பத்தி ஐயாயிரம் போட்டாச்சு. ஒன்பது பர்சன்டேஜ் ரெண்டு வருஷம், அப்போ ஒன்பது ரெண்டு பதினெட்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ். இப்போ பாருங்கள், இங்கே ரெண்டு ஜீரோ இங்கே ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பிரிக்குங்க, ஒன் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு, இங்கே பதினெட்டு இன்ட்டு முந்நூற்றி ஐம்பது எவ்வளோனா ஆறாயிரத்தி முந்நூறுன்னு வருதான்னு செக் பண்ணிங்க. ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆறாயிரத்தி முந்நூறு. Answer D is correct. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து அரவிந்த் என்பவர் எட்டாயிரத்தை ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஆண்டுக்கு ஏழு சதவீதம் தனி வட்டி வீதம் கடனாக பெற்றார். இரண்டு ஆண்டுகள் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை காண்கன்றாங்க. ஓகே, என்னது மொத்த தொகை கேட்டிருக்காங்க. இதில் அசல் எவ்வளவு? எட்டாயிரம். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளவு? எட்டாயிரம். ஓகேவா? ஏழு பர்சன்டேஜ் எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம். அப்போ ஏழு ரெண்டு பதினாலு பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியாது, எக்ஸ். இப்போ பாருங்கள், இங்கே ரெண்டு ஜீரோ இங்கே ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக இருக்குன்னா ஒன் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு பதினாலு இன்ட்டு எண்பது. ஸோ பதினாலு இன்ட்டு எண்பது ஆயிரத்தி நூற்றி இருபது. ஆனால் அவங்க கேட்டது மொத்த தொகை. அப்போது ஒரு எட்டாயிரத்தை கூட்டிக்கலாமா? எட்டாயிரம் அசல் தானே. ஓகே தானே? ஸோ மொத்தம் கூட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபதுன்னு வரும். அப்போ மொத்த தொகை எவ்வளவு? ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது. கிளியரா? ஓகே சார், அடுத்த சம் பாருங்கள். இந்த சம்மில் வந்து பார்த்தோன்னா இந்த மாடல் வந்து பார்த்தோன்னா அசல் கேட்குறாங்க. ஓகேவா? இந்த வரைக்கும் வட்டி மொத்த தொகையை கண்டுபிடிச்சோம். இந்த மாடல் அசல். ஓகே, பார்க்கலாம். குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகள் கழித்து ஏழாயிரத்தி ஐநூறை தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்கின்றாங்க. இதில் தனி வட்டியை கொடுத்துட்டு அசல் கேட்டிருக்காங்க. கிளியரா? அப்போது நூறு சதவீதம் தான் அசல், எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ். புரிஞ்சதை நான் என்ன பண்ணுறேன்னு? ஏன்னா எது தெரியாதோ அந்த இடத்துல எக்ஸ்ன்னு வைங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ அசல் தெரியாது, அசல் இருக்கிற இடத்துல நான் எக்ஸ் வச்சுருக்கேன். கிளியரா? ஓகே, டிவைடட் பை இந்த இடத்துல என்ன போடணும்? வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கணும். பத்து இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? இருபது. அப்போ இங்கே இருபது பர்சன்டேஜ். இங்கே வட்டி போடணும். வட்டி கொடுத்துட்டாங்க, எவ்வளவு? எழுநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த ஸ்டெப்புக்கு வந்துருச்சா? ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இது ரெண்டு அடிக்கலாமா? இது ரெண்டு அடிக்கலாம், இல்லைன்னா இது ரெண்டையும் கூட அடிச்சுக்கலாம். நீங்கள் எப்படியாலும் அடிச்சுக்கலாம். நான் இருபது நூறு அடிச்சுக்கிறேன். இங்கே ஒரு இருபது இருபது அஞ்சு இருபது நூறு. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன நான் கிராஸாக பெருக்கலாமா? இங்கே ஒன்று இருக்குமா? இங்கே ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எழுநூற்றம்பது. ஸோ அஞ்சு இன்ட்டு எழுநூற்றம்பது மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ அதனுடைய அசல் வந்து பார்த்தோன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.